வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் MOTHELIL BAHERATHAN,
லக்ஷனா செல்வகுமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கத்தோலிக்க ஊடகங்கள் ஒப்புரவையும் அமைதியையும் ஊக்குவிக்க வேண்டும். திருத்தந்தை 14ஆம் லியோ.
MANNAR தோட்டவெளி வேத சாட்சிகளின் ராக்கினி திருத்தலத்தில் மடுமாதா திருத்தலத்தின் வரலாற்று நூல் வெளியீடு.
போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோருக்கு ஆலய செயற்பாடுகளுக்கு தடை. கட்டைக்காடு பங்கு தந்தை.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் 2026ஆம் ஆண்டிற்கான மேய்ப்பு பணி திட்டமிடல் மாநாடு.
செம்பியன்பற்றில் அருட்தந்தை ஜோன் லோரட் அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவு நாள். விரிவான செய்திகள். பிளவுபட்ட மற்றும் கடுமையான கருத்து வேறுபாடுகள் நிறைந்த உலகில், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ஒப்புரவையும் அமைதியையும் ஊக்குவிக்க கத்தோலிக்க ஊடகங்கள் முன்வர வேண்டுமென திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். தை மாதம் 21ஆம் திகதி முதல் 23ஆம் திகதி வரை பிரான்சின் லூர்து நகரில் நடைபெற்ற செலேசி நகர் புனித பிரான்சிஸ் தினங்களின் 29வது பதிப்பிற்காக கூடிய பிரெஞ்சு கத்தோலிக்க ஊடக கூட்டமைப்புக்கு அனுப்பிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள், செய்தி தொடர்பாளர்கள், துன்பப்படுபவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் மற்றும் தனிமையில் உள்ளவர்களுக்கு இடம் கொடுக்கவும், வெறுப்பு மற்றும் தீவிரவாத மனப்பான்மையை அகற்ற உதவவும் முன்வர வேண்டுமெனவும் எடுத்துரைத்தார். அத்துடன் சமூக, அரசியல் மற்றும் சமய வாழ்க்கையில் மனிதநேயம், புரிந்துணர்வு மற்றும் தார்மீக பண்பை மீட்டெடுக்குமாறு வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை, கத்தோலிக்க ஊடகங்கள் நம்பகத்தன்மையுடன் பணியாற்ற வேண்டுமெனவும், நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ளாத மக்களுடன் கூட அர்த்தமுள்ள மனித உறவுகளை உருவாக்க வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டதுடன், பத்திரிகையாளர்கள் உண்மையை தேடுபவர்களாகவும் உடைந்து போன மனித குலத்தை குணப்படுத்த உதவும் தொடர்பாளர்களாகவும் இருக்க வேண்டுமெனவும் வலியுறுத்தியுள்ளார்.
MANNAR மறை மாவட்டம் தனி மறை மாவட்டமாக உதயமானதன் 45ஆம் ஆண்டு நிறைவு நாள் நிகழ்வு தை மாதம் 24ஆம் திகதி சனிக்கிழமை இன்று MANNAR தோட்டவெளி வேத சாட்சிகளின் ராக்கினி திருத்தலத்தில் நடைபெற்றது. MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை தமிழ்நேசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நன்றி திருப்பலி, நூல் வெளியீடு, அன்னைக்கு முடிசூட்டும் நிகழ்வு என்பன நடைபெற்றது. திருப்பலி நிறைவில் யாழ் மறை மாவட்ட குருவும் வாழ்நாள் பேராசிரியருமான அருட்தந்தை ஞானமுத்து பிளேந்திரன் அவர்களின் மடுமாதா திருத்தலத்தின் வரலாற்று நூல் வெளியீடு இடம்பெற்றதுடன் வேத சாட்சிகளின் ராக்கினி அன்னைக்கு முடிசூட்டு நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருத்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், வன்னி பாராளுமன்ற உறுப்பினர், அரச அரச சார்பற்ற உத்தியோகத்தர்கள், இறைமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து சபித்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான மேய்ப்பு பணி திட்டமிடல் மாநாடு தை மாதம் 17ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை மறைமாவட்ட யூபிலி மண்டபத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இம்மாநாட்டில் கடந்த ஆண்டின் செயற்றிட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் மறைமாவட்டத்தில் அன்பிய ஆண்டாக கடைபிடிக்கப்படவுள்ள 2026ஆம் ஆண்டில் திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள மேய்ப்பு பணி திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், ஆணைக்குழுக்களின் பிரதிநிதிகள், துறவற சபைகளின் பிரதிநிதிகள், பங்கு பிரதிநிதிகள், பொதுநிலையினர் என 110 வரையானவர்கள் கலந்து கொண்டனர்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பங்கில் யாராவது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் ஆலய செயற்பாடுகளில் இருந்து நீக்கப்படுவார்கள் என கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயத்தில் இடம்பெற்ற ஞாயிறு திருப்பலி நிறைவில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள அருட்தந்தை வசந்தன் அவர்கள், எமது தமிழினம் திட்டமிட்டு போதைப் பொருளால் அழிக்கப்படுகின்றது எனவும் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் எமது இனத்தை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் எனவும் எடுத்துரைத்தார். தற்போது வடகிழக்கில், குறிப்பாக வடமராட்சி கிழக்கில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வரும் நிலையில் வடமராட்சி கிழக்கு கடலில் அதிகளவான போதைப்பொருள் கடத்தல் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றதெனவும் இதனால் சிறுவர் தொடக்கம் பெரியவர் வரை பாதிக்கப்படுகின்றார்கள் எனவும் குறிப்பிட்ட அருத்தந்தை, போதைப்பொருளை கடத்தி குடும்பங்களை சீரழிக்கும் இந்த கொடூரமான செயற்பாடுகளில் இருந்து விடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அத்துடன் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாவனை போன்ற குற்றச் செயல்கள் நிரூபிக்கப்பட்டு ஆலய செயற்பாடுகளில் இருந்து நீக்கப்படுபவர்கள் தமது குற்றங்களுக்காக மனம் வருந்தி திருஜாத்திரை மேற்கொண்டு பாவ சங்கீர்த்தன அர்ச்சனத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் ஆலய செயற்பாடுகளில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை நாட்டிற்கான நெதர்லாந்து ராச்சிய தூதுவர் விபே டிபோர் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு தை மாதம் 21ஆம் திகதி கடந்த புதன்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. அத்துடன் பிரித்தானிய நாட்டு உயர்ஸ்தானிகர் அன்று பேட்ரிக் அவர்களும் யாழ் மறைமாவட்ட ஆயர் அவர்களை தை மாதம் 19ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மேலும் தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் வியாகுல அன்னை மரியின் அருட்சகோதரிகளும் ஆயர் அவர்களை தை மாதம் 19ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினர்.
செம்பியம்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலயத்தில் முதல் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு பணியாற்றி இறந்து போன அருட்தந்தை ஜோன் லொரட் அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு தை மாதம் 22ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை செம்பியம்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை இளவாலை புனித யாகப்பர் ஆலய பங்கு தந்தை அருத்தந்தை சில்வஸ்தாஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் கட்டைக்காடு வெற்றிலைக்கேணி பங்கு தந்தை அருத்தந்தை விமலசேகரன் வசந்தன் மற்றும் அருத்தந்தை ரவிச்சந்திரன் ஆகியோர் இணைந்து சபித்தனர். வழிபாடுகளை அருத்தந்தை யோன் லொரட் ஞாபகத்த கல்வி நிலைய மாணவர்கள் சிறப்பித்திருந்தனர். திருப்பலி நிறைவில் கல்வி நிலையத்திலிருந்து தரம் ஒன்றிற்கு செல்லும் மாணவர்களுக்கான ஒரு தொகுதி கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருத்தந்தை யோன் லொரட் அவர்களின் உருவச்சிலைக்கு பங்கு தந்தை அவர்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அகவணக்கமும் இடம்பெற்றது. தொடர்ந்து அருத்தந்தை யோன் லொரட் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட செம்பியம்பற்று புனித பிலிப்பினேரியார் சேமக்காலியை தரிசித்து அங்கு அருத்தந்தைக்கான அஞ்சலி நிகழ்வுகளும் முன்னெடுக்கப்பட்டன. 1995ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட அருத்தந்தை யோன் லொரட் அவர்கள் அதே வருடம் யாழ்குடா நாட்டில் ஏற்பட்ட மாபெரும் இடப்பெயர்வினால் பாதிக்கப்பட்டு கொடிகாமம் கச்சாய் பகுதியில் குடியேறிய மக்களுக்கு பணியாற்றி வந்த நிலையில் செப்டிசீமியா நோயினால் பாதிக்கப்பட்டு 1996ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் திகதி மரணமடைந்தார்.
திருக்குடும்ப கன்னியர் சபையில் நித்திய அர்ப்பணத்தை அண்மையில் நிறைவேற்றிய மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தைச் சேர்ந்த அருட்சகோதரி ஷெரின் ஷேவியர் அவர்களின் வரவேற்பு நிகழ்வு தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை தயாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நன்றி திருப்பலியும் அருட்சகோதரிக்கான கௌரவிப்புகளும் நடைபெற்றன. திருப்பலியை மானிப்பாய் பங்கு தந்தை அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் ஊர்காவற்றுறை கரம்பொன் திருக்குடும்ப கன்னியர் மட அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கரம்பொன் பங்கிலிருந்து 1999ஆம் ஆண்டு நித்திய அர்ப்பணத்தை நிறைவேற்றிய செபமாலை கன்னியர் சபை அருட்சகோதரி ஜெயசீலி அவர்களை தொடர்ந்து 26 வருடங்களின் பின்னர் அருட்சகோதரி செரின் சேவியர் அவர்கள் இரண்டாவது அருட்சகோதரியாக நித்திய அர்ப்பணத்தை நிறைவேற்றியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
விசுவமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் புதிதாக அமைக்கப்படவுள்ள புனித வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் இங்கிலீஷ் பிரைமரி ஸ்கூலுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தர்மபுரம் பங்கு தந்தை அருட்தந்தை ரேமன் ரெனால்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜோசப் தாஸ் அவர்கள் கலந்து புதிய பாடசாலைக்கான அடிக்கலை நாட்டி வைத்தார். இந்நிகழ்வில் மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருத்தந்தை நேசநாயகம், சபையின் தலைவி அருட்சகோதரி டெக்லா மேரி, அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவிலிருந்து வருகை தந்து தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் புனித வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகள் புனித ராயப்பர் முன்பள்ளியை நடாத்தி வரும் நிலையில் தற்போது இரண்டாம் கட்டமாக ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான ஆங்கில மொழி பாடசாலையை உருவாக்க உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இளவாலை திருமறை கலாமன்றத்தின் மன்ற தினம் மற்றும் பொங்கல் விழா நிகழ்வுகள் தை மாதம் 18ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளவாலையில் நடைபெற்றன. மன்ற இணைப்பாளர் திரு பியன்வெனு அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் திரு பயஸ் ஜெனோசன் அவர்களின் தலைமையில் கலைத்தூது கலைக்களரியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொங்கல் வழிபாடு, கலை நிகழ்வுகள், நத்தார் தினத்தை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு, தேசிய ரீதியில் புத்த சாசன அமைச்சினால் கலாச்சார மத்திய நிலையங்களிடையே நடாத்தப்பட்ட மூத்த பிரஜைகளுக்கான கூத்து போட்டி, மாணவர்களுக்கான பன்னிசை மற்றும் நாடக பாடல் போட்டியில் சண்டிலிப்பாய் கலாச்சார மத்திய நிலையம் சார்பாக இரண்டாம் இடங்களை பெற்றுக் கொண்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்கல் ஆகியவற்றுடன் நினைவுரையும் இடம்பெற்றது. அருட்தந்தை அமரர் மரிய சேவியர் அடிகளாரின் வாழ்வும் பணியும் பற்றிய நினைவுரையை ஆசிரியரும் திருமறை கலாமன்ற நிர்வாக உறுப்பினருமான திரு ஜெயகாந்தன் அவர்கள் வழங்கினார். கலை நிகழ்வுகளில் நடனங்கள், பாடல், கவியரங்கு, புத்தாக்க நடனம், தென்மோடி சிந்துநடை பாடல்களின் சங்கமம் என்பவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக இளவாலை திருமறை கலாமன்ற கலைஞர்களினால் கருவா கல்வியா நாடகமும் மேடையேற்றப்பட்டன. இந்நாடகம் தேசிய ரீதியில் நடைபெற்ற அரச உத்தியோகத்தர்களுக்கான நாடக போட்டியில் 2 தேசிய விருதுகளையும் 5 துறைகளுக்கான திறமை சான்றிதழ்களையும் பெற்றுக்கொண்டது. இந்நிகழ்வில் இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கேரை நகர் பிரதேச சபை செயலாளர் திரு சுதர்சன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகா வித்தியாலய அதிபர் அருட்சகோதரி அமிர்தா அவர்கள் ஆசியுரையையும் வழங்கியிருந்தார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
தை மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயர்களும் புனிதர்களுமான திமோத்தேயு தீத்து நினைவு நாள். தை மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கன்னியான புனித மெர்சி அஞ்சலா நினைவு நாள். தை மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய அக்குவினோ நகர் புனித தோமா நினைவு நாள்.
தை மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை மறைபணியாளர் புனித ஜோன் போஸ்கோ நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
பருத்தித்துறை மறைக்கோட்ட மரியாஞ்சேனை கியூரியா அங்கத்தவர்களுக்கான பொதுக்கூட்டம் தை மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை புலோலி புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. கியூரியா இயக்குனர் அருத்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து கூட்டமும் நடைபெற்றன. கூட்டத்தில் யாழ் மறை மாவட்டத்தில் இவ்வருடம் கடைபிடிக்கப்படும் சமூக தொடர்பாடல் ஆண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய செயற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு வாட்ஸ்அப் செயலி ஊடாக குழு ஒன்றை உருவாக்கி செப தேவையில் உள்ளவர்களை இனங்கண்டு அவர்களுக்காக தொடர் செபமாலையில் ஈடுபடவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட மரியாஞ்சேனை கொமிட்சி அங்கத்தவர்களுடன் 60க்கு அதிகமான கியூரிய அங்கத்தவர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.
புலோப்பளை பங்கிலுள்ள மாணவர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு தை மாதம் 16ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை புலோப்பளை புனித ராயப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் கொர்னேலியன் சபை அருட்தந்தை டேவிட் அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள் ஊடாக மாணவர்களை நெறிப்படுத்தியதுடன் திருச்சிலுவை கன்னியர் சபை அருட்சகோதரிகளும் கலந்து கருத்துரைகள் வழங்கியிருந்தனர். இக்கருத்தமர்வில் 50க்கும் அதிகமான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
தாலியடி புனித அந்தோனியார் ஆலயத்தில் புதிதாக அமைக்கப்படவுள்ள ஆலய பணிமனைக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு தை மாதம் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை யோசப்தாஸ் ஜெயரட்னம் அவர்கள் கலந்து புதிய ஆலய பணிமனைக்கான அடிக்கலை நாட்டி வைத்தார்.
கட்டைக்காடு பங்கின் புல்லாவளி புனித செபஸ்தியார் யாத்திரை தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. 16ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 19ஆம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சுண்டுக்குழி பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை எட்விநாதன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சொருவ பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
நெடுந்தீவு புனித யோசவாஸ் இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட புனித யோசவாஸ் திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனித யுவானியார் ஆலயத்தில் நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை யோகராஜ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சுருவ ஆசீரும் இடம்பெற்றது.
யாழ் புனித மரியன்னை பேராலய பங்கிற்குட்பட்ட புனித செபஸ்தியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. 11ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 19ஆம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்செக் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை புனிதரின் திருச்சொருப தேர்பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
பூநகரி பங்கிற்குட்பட்ட செம்பொன்குன்று புனித யோசவாஸ் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை நிலான் ஜூலியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 16ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 17ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருத்தந்தை லோரன்ஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய புனித யோசேவாஸ் இளைஞர் மன்றத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட புனித யோசேவாஸ் திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பங்கு தந்தை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மாங்குளம் புனித அக்னஸ் அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 21ஆம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. 12ஆம் திகதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 20ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை அன்புராசா அவர்களும் திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருத்தந்தை யோசப்தாஸ் ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். வன்னி பெருநில பரப்பில் மாங்குளம் பிரதேசத்தில் அமைந்துள்ள புனித அக்னேஸ் அன்னை ஆலயம் யாழ் மறைமாவட்ட திருத்தலங்களில் ஒன்றாக அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மாதகல் புனித செபஸ்தியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. 11ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 19ஆம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை புங்குடுதீவு பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊரணி கனிஷ்ட வித்தியாலய அதிபராக அருத்தந்தை எம் சிங்கராயர் அவர்கள் நியமனம் பெற்று தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். இவர் தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு தை மாதம் 19ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது.
தைப்பொங்கல் தின சிறப்பு நிகழ்வு தை மாதம் 18ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை குளமங்கால் புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் சிங்கராஜர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பொங்கல் நிகழ்வும் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஆலய மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
தாளையடி புனித அந்தோனியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட புனித செபஸ்டியார் திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தை மாதம் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. 17ஆம் திகதி சனிக்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 19ஆம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை மாங்குளம் பங்கு தந்தை அருத்தந்தை மரியதாஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குணேலியன் சபை அருத்தந்தை பிளமிங் ராஜ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
MANNAR மறை மாவட்டம் வவுனியா பூவரசங்குளத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த வின்சென்சியன் சபை இல்ல திறப்பு விழா தை மாதம் 22ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. அருட்தந்தையர்கள் பெசில் கிளைன் மற்றும் மேரி கிளைன் ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஆயர் பெயர் தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் மற்றும் ஓய்வு நிலை ஆயர் பெயர் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆகியோர் கலந்து புதிய இல்லத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்ததுடன் பேர் தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் வின்சென்சியன் சபை தென்னிந்திய மாகாண முதல்வர் அருட்தந்தை அனில் தோமஸ் கரகவயல், MANNAR மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், சபை அருட்தந்தையர்கள், குருக்கள், துறவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு சொறிக்கல் முனை அன்னை திரேசா பாலர் பாடசாலை பொங்கல் நிகழ்வு தை மாதம் 20ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி பொறுப்பாசிரியர் திருமதி நிரஞ்சலா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பொங்கல் நிகழ்வுகளும் முன்பள்ளியில் புதிதாக இணையும் சிறார்களுக்கான வரவேற்பும் நடைபெற்றன. சொறிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல பங்குத்தந்தை அருத்தந்தை ஜீனோ சுலக்சன் மற்றும் நாவிதன்வெளி உபதவிசாளர் திரு ரூபன் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ் மறை மாவட்ட குருவும் இரணை மாதா நகர் பங்கு தந்தையுமான அருட்தந்தை தயதீபன் அவர்களின் அன்பு தந்தை திரு குமாரசிங்கம் அவர்களும் யாழ் மறை மாவட்ட குருவும் கனடா டொரண்டோ புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கு தந்தையுமான அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ் அவர்களின் அன்பு தந்தை திரு BW Collins அவர்களும் தை மாதம் 22ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்தனர். அருட்தந்தையர்களின் குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் அவர்களின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். CATHOLIC ஊடகங்கள் ஒப்புரவையும் அமைதியையும் ஊக்குவிக்க வேண்டும். திருத்தந்தை 14ஆம் லியோ.
MANNAR தோட்டவெளி வேத சாட்சிகளின் ராக்கினி திருத்தலத்தில் மடுமாதா திருத்தலத்தின் வரலாற்று நூல் வெளியீடு.
போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோருக்கு ஆலய செயற்பாடுகளுக்கு தடை. கட்டைக்காடு பங்கு தந்தை.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் 2026ஆம் ஆண்டிற்கான மேய்ப்பு பணி திட்டமிடல் மாநாடு.
செம்பியன்பற்றில் அருட்தந்தை ஜோன் லோரட் அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவு நாள். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியில் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் MOTHELIL BAHERATHAN,
லக்ஷனா செல்வகுமார்.